அன்பான வாடிக்கையாளர்களே, SAFA PROPERTIES உங்களை அன்புடன் அழைக்கின்றது. ambattur பட்டரவாக்கம் ரயில் நிலையம் மிக மிக அருகில் இந்த super modern flat for sale. 1650 square feet லேண்டில் ஸ்டில்ட் Ground Floor முழுவதும் car parking, 3 floors 3 houses மட்டுமே. 3 ஃப்ளோரில் 3 ஃப்ளாட்ஸ் மட்டுமே with lift. 1470 square feet, 3 bedroom hall kitchen with pooja room. வாடிக்கையாளர்களே, total cost 96 lakhs with registration. வாங்க, மெயின் ரோடு மற்றும் இந்த சூப்பர் மாடர்ன் ஃப்ளாட்டை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. அன்பான வாடிக்கையாளர்களே, கார் பார்க்கிங்கில் இருக்கின்றோம். Ground Floor டோட்டலாக car parking, stilt car parking, 3 floors 3 flats only. CCTV camera உள்ளது. சிசிடிவி கேமரா உள்ளது பாருங்கள். Motor automatic water level control பொருத்தப்பட்டுள்ளது இந்த அப்பார்ட்மெண்ட்டில். பட்டரவாக்கம் ரயில்வே ஸ்டேஷன் ஜஸ்ட் 100 மீட்டர் மட்டுமே. 3 phase power, safety grill கொடுக்கப்பட்டுள்ளது மற்றும் ஸ்டெப்ஸ் மற்றும் லிஃப்ட் எல்லாம் ஒர்க்கிங்கில் உள்ளது. ரெடி டு ஆக்குபை இந்த அப்பார்ட்மெண்ட்ஸ். வாங்க, ஃப்ளாட்டை பார்க்கலாம். அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, சூப்பர் மாடர்ன் ஃப்ளாட்டை நாம் பார்க்கின்றோம். 1470 square feet, 3 bedroom hall kitchen hall. இந்த ஃப்ளாட் முழுவதும் வுட் ஒர்க் செய்யப்படுகின்றது. வித் ஃபால் சீலிங் செய்து தருகின்றோம். With fall ceiling.
Hall, kitchen முழுவதும் லாஃப்ட் மற்றும் கபோர்டு அனைத்தும் ஒர்க் செய்யப்பட்டுள்ளது. மற்றும் சிம்னி, ஃபேபர் சிம்னி மற்றும் சிங்க். கிச்சன் நன்றாக பெரிதாக உள்ளது. கிச்சன் மற்றும் கிச்சனில் பால்கனி உள்ளது. மற்றும் இங்கு துணி துவைத்துக் கொள்ளலாம். மற்றும் கிச்சன் மிக பெரிதாக உள்ளது. First bedroom. வாடிக்கையாளர் இந்த ஃப்ளாட் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் உள்ளது. அவைலபிள் செகண்ட் ஃப்ளோரில். இதே மாதிரி வுட் ஒர்க் மற்றும் ஃபால் சீலிங் பண்ணி தருகின்றோம். ஹால், காமன் பாத்ரூம் மற்றும் second bedroom. With attach bathroom.
Balcony, front view balcony. Puzhal Tambaram bypass service road, Pattaravakkam railway station just walkable distance 100 மீட்டரில். ஃபர்ஸ்ட் பெட்ரூம், செகண்ட் பெட்ரூம் பார்த்து விட்டோம். தேர்ட் பெட்ரூம் டோட்டலாக ஃபால் சீலிங் பண்ணப்பட்டுள்ளது. With cupboard work, attach bathroom, branded fittings மற்றும் டைல்ஸ் மற்றும் இந்த பெட்ரூம் பால்கனி உள்ளது. Multi purpose stand. வாடிக்கையாளர்களே, 1470 square feet, 3 bedroom, hall, kitchen, east facing மற்றும் இது பூஜா ரூம். வாடிக்கையாளர்களே, இந்த சூப்பர் மாடர்ன் ஃப்ளாட்டை பார்த்தோம். மிக அருமையாக இருக்கின்றது. மொத்தம் டோட்டலாக 3 ஃப்ளாட்கள் மட்டுமே. Stilt car parking, 3 floors, 3 flats available. Second ஃப்ளோரில் உள்ளது. ஆல் இன்க்ளூசிவ் 96 lakhs மட்டுமே. அன்புடன் அழைக்கின்ற SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, டெரஸ் வைக்கும் லிஃப்ட் வருகின்றது. ஃபோர்த்து ஃப்ளோர் டெரஸ் வைக்கும் லிஃப்ட் வருகின்றது. லிஃப்ட் ஃபெசிலிட்டி உள்ள இந்த அப்பார்ட்மெண்ட் மற்றும் புழல் தாம்பரம் பைபாஸை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். புழல் தாம்பரம் பைபாஸை பார்த்து கொண்டிருக்கிறோம். சர்வீஸ் ரோட்டில் இந்த அப்பார்ட்மெண்ட் மற்றும் பட்டரவாக்கம் ரயில்வே ஸ்டேஷன் ஜஸ்ட்டு 100 மீட்டர் மட்டுமே. வாடிக்கையாளர், ட்ரெயின் கூட வந்து கொண்டிருக்கின்றது பாருங்கள். லோக்கல் ட்ரெயின் வந்து கொண்டிருக்கின்றது.
மிக அருமையான அப்பார்ட்மெண்ட்ஸ். ஒரே ஒரு ஃப்ளாட் உள்ளது. மிக விரைவாக அவர்களுக்கே முன்னுரிமை வழங்கப்படும். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES.